ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு சர்ப்ரைஸான விஷயங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்றத நம்ம டீட்டெயில்டாக இந்த வீடியோல அனலைஸ் பண்ண போறோங்க. நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோல வந்து ராசி பலன்களை வெளியிட்டு வருகிறோம். அதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா டைரக்டா உங்க ராசி பலன்களை நீங்க பாத்துக்கலாங்க. ஸோ நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதனால உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கு. எப்படின்னா, நீங்க உங்க தினசரி ராசி பலன்களை மிஸ் பண்ணாம உங்க மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக புதிய வீடியோக்களுடைய அப்டேட்டை சுட சுட பெறுவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கிக் கொள்ள முடியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் பட்டனை அழுத்தி விடுங்க. சரி வாங்க, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் நான்காம் நாள் இன்றைய தினம். யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever.
இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசியிலேயே செவ்வாய் சுக்கிரன் சனியும், இரண்டாம் இடத்துல ராகு சூரியன் புதனும் சேர்க்கை பெற்றுள்ளார்கள். மூன்றாம் இடத்துல குரு பகவானும் ஐந்தாம் இடத்துல சந்திர பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான வகையில நன்மைகள் அதிகமாக நடக்குங்க. குறிப்பாக அசைய சொத்துக்கள் நீங்கள் சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். உங்களுக்கு விருப்பமே இல்லைனாலும் கூட அசைய சொத்துக்களை நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றக்கூடிய வாய்ப்புகள் நல்ல வகையில் உங்களுக்கு அமையும் போது அதை நீங்க மறுக்க முடியாதுங்க. அந்த மாதிரி வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. அசைய சொத்துக்களை முதலீடு செய்வீங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக ஆனந்தம் பெருகும். உங்கள் எதிர்காலம் சிறப்பாக அமைவதற்கான வழிமுறைகள் பிறக்குங்க. இன்றைய தினம் முக்கியமான சில சமுதாயத்திலேயே பெரிய மனிதர்களுடைய சந்திப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக ஆனந்தம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. திடீர் நன்மைகள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் தாராளமாக இன்னைக்கு நீங்க செய்யலாம். அதற்கான ஏற்பாடுகள் பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கு உகந்த ஒரு நாளுங்க. தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு உங்க பிளான் எல்லாமே இன்னைக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பிசினஸ் ரீதியாக நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றுங்கள். உங்களுடைய அதீதமான திட்டங்கள் காரணமாக நல்ல வெற்றிகள் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். அதற்கான நல்ல தருணங்கள் வந்துள்ளதுங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. அட அமைதியான ஒரு ஒற்றுமையான குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் காத்திருக்கிறது. சண்டை சச்சரவுகள் இல்லாம வகையில உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்க கிடைக்கக்கூடிய வருமானத்திற்கு வந்து ஒரு திட்டமிடலை மேற்கொள்வீங்க. நிலையான ஒரு ஃபிக்ஸ்டான வருமானம் ஈட்டுவதற்கு என்ன வழி அப்படின்றத நீங்கள் இன்றைய தினம் அனுபவபூர்வமாக ஆராய்ந்து நீங்கள் இன்றைய தினம் திட்டமிட்டு செயலாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக உங்க எதிர்காலத்துல ஒரு ஃபிக்ஸ்டான வருமானம் ரெகுலராக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்று முதலாவது நீங்கள் உடற்பயிற்சி செய்ய ஆரம்பிக்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி தரும். எனவே தயக்கம் காட்டாமல் உங்களது உடல் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் உடற்பயிற்சி, தியானம், யோகா போன்றவற்றை நீங்கள் செய்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்வது நல்லதுங்க. அதன் மூலமாக உடல் ரீதியாக நல்ல பலன்களை கண்டிப்பாக பெற முடியும். இன்னைக்கு நிறைய உங்களுக்கு ரெஸ்ட் கிடைக்குங்க. ஓய்வு நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைக்கிறது.
உங்களுக்கு இருக்கக்கூடிய பூர்வீகம் சம்பந்தமான சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான ஆதாயம் உண்டுங்க. ஏதாவது தாத்தா வழி சொத்து அல்லது பாட்டனார் சொத்து இருந்தது அப்படின்னா அந்த சொத்துக்கள் மூலமாக நல்ல பெனிஃபிட்டை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். எழுத்து துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து சேருங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனதில் நினைத்த சில காரியங்கள் நினைத்தபடி நிறைவேறக்கூடிய ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. சில பேருக்கு வந்து கலை பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இது வரைக்கும் கலை பணிகளில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத அன்பர்களுக்கு கூட புதிதாக ஆர்வம் உருவாகக்கூடிய யோகம் இருக்கிறது. மனதில் புதுவிதமான ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் எல்லாமே உருவாகக்கூடிய ஒரு நல்ல நாள்ங்க இன்றைய தினம். இந்த தினம் உங்களது உயர்கல்வி குறித்த எண்ணங்கள்லாம் மனசுல நிறைய புதிய ஐடியாக்கள் உருவாகுங்க. மேற்படிப்பு எங்கே படிக்கலாமா, என்ன படிக்கலாம் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் மாணவர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களை பற்றிய நல்ல ஒரு உணர்வு இன்னைக்கு உங்களுக்கே சூப்பராக இருக்குங்க. அதனால பாசிட்டிவ் வைப்ரேஷன் இன்னைக்கு உங்க மனசுல வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும். அதை தினமும் வழக்கமாக நீங்கள் உருவாக்கி கொள்ள முயற்சிகளை மேற்கொள்வது நல்லதுங்க. மற்ற நாளை விட இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பண வரவுகள் கை கிடைக்கிறதுனால பொருளாதார நிலையானது சிறப்பாகவே இருக்குங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளுக்கான வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு கூடி வரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களது காதலரிடம் உட்கார்ந்து பேசி உங்களது காதலை அடுத்த கட்டமான திருமணத்திற்கு நீங்கள் கொண்டு செல்வதற்கான முயற்சிகளை இன்னைக்கு தாராளமாக மேற்கொள்ளலாம். அதீதமான அன்பு மற்றும் சந்தோஷம் உங்களது காதலர் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். உங்களுக்கு போதுமான பண வரவுகளும் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்னைக்கு உங்களது சொந்த பந்தங்கள் வீட்டுக்கு திடீர்னு போகக்கூடிய வாய்ப்பில் இருக்கும்போது அந்த பயணங்கள் கொஞ்சம் கடினமாக இருக்கலாங்க. ஆனால் மகிழ்ச்சியான தருணங்கள் உங்களுக்கு நிறையவே இருக்கிறது. இன்றைய தினம் நிறைய வேலைகள் உங்களுக்கு கூடுதலாக வேலைப்பளு இருந்தாலும் உங்களால் இன்னைக்கு ஓய்வு எடுத்துக்கொள்ள முடியுங்க. ரிலாக்ஸ் பண்றதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு சிறப்பாக கைகூடி வரும். இன்றைய தினம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த காரணமும் இல்லாமல் சில பேர்த்துக்கிட்ட நீங்கள் கான்டாக்ட் பண்ணி இந்த தினம் நேரில் உட்காந்து பேசி அல்ல தொலைபேசியில் பேசி அரட்டை அடிச்சிட்டு இருப்பீங்க. அதனால பின்னாடி வந்து நீங்கள் நேரத்தை வந்து வீணாக்குறது குறித்து வருத்தப்பட்டால் எந்த பிரயோஜனமும் இல்லைங்க. நேர மேலாண்மை ரொம்ப அவசியம். அளவுக்கு அதிகமாக யார்கிட்டையும் நீங்கள் பேசாமல் அரட்டை அடிக்காமல் இருக்கிறது நல்லதுங்க. அதனால உங்கள் பொன்னான நேரம் கண்டிப்பாக மிச்சப்படுத்த முடியும். அது உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கண்டிப்பாக நல்ல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் சில ஆச்சரியமான தகவல், உங்களது திருமண வாழ்க்கை குறித்த தகவல் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து சேரலாம். அதன் மூலமாக நீங்களே வந்து சர்ப்ரைஸ் ஆவீங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியாக இன்றைய தினத்தை வந்து நீங்கள் சிறப்பாக அனுபவிக்க முடியுங்க. இன்றைய தினம் உங்களது தந்தை கூட நீங்கள் பேசும்போதும் பழகும் போதும் ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசுகிற மாதிரியான ஒரு ஃபீலிங் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. எனவே தந்தை தோழராக மாறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. மேலும் நீங்கள் அவருடன் பேசுவதை பார்க்கும்போது அவர் இன்னும் உற்சாகத்துடன் நல்ல ஒரு மகிழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால உங்க தந்தையிடம் உட்கார்ந்து பேசுவது நல்லதுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோடு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் கோல்டன் கலரை பயன்படுத்தலாம். மேலும் நம்பர் எயிட் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மனதில் நினைத்த காரியங்கள் இன்றைய தினம் நினைத்தபடி நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நிறைய விஷயங்களை இன்னைக்கு நீங்கள் முயற்சி செய்து கொண்டே இருக்கலாம். வெற்றிகள் வந்து சேருங்க. பூர்வீக சொத்துக்கள், அதாவது பாட்டனார் சொத்து அல்லது தாத்தா வழி சொத்து உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா அந்த சொத்துக்களை வாங்குவது அல்லது விற்பதன் மூலமாக அல்லது அதனை வந்து சீரமைப்பதன் மூலமாகவும் நீங்கள் வந்து நல்ல ஒரு தனலாபத்தை உருவாக்கி கொள்ள முடியுங்க. நல்ல ஆதாயம் உங்களுக்கு சொத்துக்கள் மூலமாக ஏற்படும். இந்த தினம் சதயம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு மனதில் புதிய ஆசைகள், கனவுகள் உங்களுக்கு புதிதாக முளைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது உங்களது முன்னேற்றத்திற்கான வழிமுறையை ஏற்படுத்தி தரும். கலை பணிகளில் இன்னைக்கு உங்களுக்கு கூடுதலாக ஆர்வம் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு மாணவர்களுக்கு உங்களது ஹையர் எஜுகேஷன் எங்கே படிக்கலாம், என்ன படிக்கலாம் அப்படின்ற மாதிரியான புதிய ஐடியாக்கள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. இன்றைய தினம் எழுத்து துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். எனவே ஆசிரியர்கள் போன்ற எழுத்து துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களெல்லாம் இன்னைக்கு சிறப்பான நல்ல மகிழ்ச்சியை பெற முடியுங்க. நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கப்பெற்று நல்ல முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்ள முடியுங்க. இன்னைக்கு ஓய்வு நிறைய கிடைக்கும். எனவே ரெஸ்ட் எடுத்துக்கொண்டு செயல்படுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.